ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த நகை கடன் வாங்கியவருக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. முக்கியமாக இந்த நகைக்கடனில் இது மாதிரி புது ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வருவாங்கன்ட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ரெண்டு முக்கியமான ரூல்ஸ் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் தாக்கல் பண்ண அப்புறம் நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, இந்த கோல்டு லோன் விஷயமா புது ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மறு அடமானமே கிடையாது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பழைய ரூல்ஸ் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, கோல்டு லோன் வாங்கியிருந்தால் சப்போஸ் ஒன் இயருக்குள்ளே ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியாத பட்சத்தில் அந்த இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா வட்டி மட்டும் ஃபுல்லாக செலுத்திட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயருக்கு அந்த நகையை பார்த்தீங்கன்னா மறு அடமானம் வந்து வைப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி பண்ண முடியாது. ஆனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய புதிய ரூல்ஸ்னால இனிமேல் அப்படி பண்ண முடியாது. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வட்டியாக கூட அசலையும் முழுசாக வந்து செலுத்தின அப்புறம் தான் நெக்ஸ்ட் டே வந்து மறு அடமானம் வைக்க முடியும். இந்த ரூல்ஸ்னால மக்கள் வந்து கடுமையாக அவதிப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த ரூல்ஸ்லாம் வந்து தேசிய வங்கியில் மட்டும் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து இன்னும் நடைமுறைக்கு வரலை. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோஆப்ரேட்டிவ் பேங்க்கை வந்து அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் கோஆப்ரேட்டிவ் பேங்க்லேயும் ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிவில் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணலாம். ஆனால் அந்த நடைமுறையை வந்து இப்போ எடுத்திருக்காங்களாம். அதாவது நீங்கள் டூ லேக்ஸ்க்குள்ளே கோல்டு லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களா மட்டும் ஆண்டு வட்டி செலுத்தினா போதும். டூ லேக்ஸ் மேலே கோல்டு லோன் வாங்கினவங்க கண்டிப்பாக மாதம் மாதம் மாத வட்டி கட்டி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து முப்பது லட்ச ரூபாய் வரைக்கும் கோல்டு லோன் கொடுக்குறாங்க. இதில் டூ லேக்ஸ் வரைக்கும் லோன் வாங்கினவங்க மந்த்லி வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ண வேணாம், இயர்லி பே பண்ணால் போதும். ஆனால் அபோவ் டூ லேக்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி ஆகணும். இந்த ரெண்டு புது ரூல்ஸ்னால மக்கள்லாம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மறு அடமானம் பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய வந்து பாதிப்பாக இருக்குது. ஏன்னா ஒன் இயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே ஃபுல்லாக செலுத்தின அப்புறம் தான் மறு அடமானம் வந்து வைக்க முடியும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது. மேபி வந்து கவர்மெண்ட் வந்து இது விஷயமா ஏதாச்சும் வந்து கன்சிடர் பண்ணி ரிவைஸ் பண்ணுவாங்களா தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கோல்டு லோன் வாங்குறவங்க இந்த மேட்டரை தெரிஞ்சுக்கோங்க மறக்காமல். Thank you நண்பா நண்பீஸ்.